நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவு நான் எங்கிருந்து கொடுக்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய தடங்கல்கள் தடைகள் ஏற்பற்றக்கூடாது நமக்கு அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு பௌர்ணமி தோறும் ரொம்ப அழகாக பௌர்ணமி பூஜையை சுமங்கலி பூஜையை சிறப்பாக செஞ்சிட்ருக்கிற கவி முரளிகிருஷ்ணன் ஃபேஸ் ரீடர் அவர்களுடைய ஆலயத்திலிருந்து தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன்.
வணக்கங்கள், வாழ்த்துக்கள். குரு வாழ்க, குவலயம் வாழ்க, பயிர் வாழ்க, பல்லுயிர் வாழ்க வாழ்க. ஓம் காளி ஜெயகாளி ஜெய ஜெய காளி, ஓம் காளி ஜெயகாளி ஸ்ரீ தட்சிணகாளி. எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா நலங்களையும் வழங்க பிரார்த்திக்கின்றேன். கவியின் அசரீரி டிவி நம்ம சேனலில் ஆயிரக்கணக்கான வீடியோகள் போட்டிருக்கோம். நிறைய பயனுள்ளதாக இருக்குது. நிறைய பேர் ஃபோன் பண்ணுறதும் அதுக்கான கருத்துக்களை கேட்குறதும் டெய்லி நடந்துக்கிட்டே இருக்குது. ஆனால் இன்னைக்கு ஒரு முக்கியமான பதிவு. என்ன அந்த பதிவுன்னா, கிராமத்தில் சொல்லுவாங்க, கட்டு போடுவாங்க, கட்டு போட்டுட்டாங்க, எந்த வேலையும் நடக்கலை, மந்திரவாதி அப்படிலாம் சொல்லுவாங்க. இங்கே மந்திரம் மாயாஜாலம் எதுவுமே கிடையாது. ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு விஷயத்துக்கு கட்டு போடுறோம். அந்த கட்டிலிருந்து நாம் விடுபட்டோம்னா வாழ்க்கை ரொம்ப உயர்வாக இருக்கும், செல்வ செழிப்பாக இருக்கும், மகிழ்ச்சியாக இருக்கும், ஆனந்தமாக இருக்கும். அது என்ன கட்டு? கல்விக்கான கட்டு. எல்லாருமே எல்லா வீட்லேயும் குழந்தைங்க படிக்கணும் முயற்சி பண்ணுறோம். அந்த படிப்பு முதல்ல தேரணும், 100% இருக்கணும், ஏன் கம்மியாக எடுத்த மார்க்கு இப்படிலாம் கேட்குறோம். அதுக்காக முயற்சி பண்ணி ஏழைகள் அரசுலையும் பணக்காரர்கள் செலவு பண்ணியும் லட்சங்களை கோடிகளை கொட்டு கூட கல்வியை வாங்குகிறோம். அப்படிப்பட்ட கல்வி எதற்கு பயன்படுதுன்னா, சில நேரத்தில் அந்த கல்விக்கு நாம் கட்டு போட்டு விடுகிறோம். குறிப்பாக பெண்மணிகள், பெண் குழந்தைகள் படித்தாங்கன்னா அது கௌரவ கல்வியாக மாற்றப்படுது. அது பொருளாதார கல்வியாக மாற்றத்துக்கு தயாராக இல்லை. ஏன்னா என் வீட்டு பொண்ணு படித்தா போதும், ஒரு நல்லவனை பார்த்து கட்டி கொடுத்துடலாம் அப்படின்னு நினைப்பாங்க. வேலைக்கு அனுப்புறதா இருந்தால் அது புருஷன் வீட்டில் மாமியார் வீட்டில் அவங்க எடுத்த முடிவு, எடுக்கிற முடிவு, அவங்க இஷ்டம் தான் அமைச்சிக்கிட்டோம் அப்படின்னுவாங்க. ஒரு தாய் தந்தை குழந்தைய பெண் குழந்தையை படிக்க வச்சா நிச்சயமாக என் பெண் வந்து உத்தியோகத்துக்கு போகணும், அவள் காலில் அவள் நிற்கணும், அவள் சம்பாதிக்கணும், அந்த குடும்பத்தை காப்பாற்றணும், அது மட்டும் இல்லாத அவங்களை சார்ந்தவர்களுக்கு அவள் அள்ளி கொடுக்கணும் அப்படின்ற எண்ணம் இருக்கணும். அப்போது கல்வி சரஸ்வதி என்னன்னா அது செல்வமாக மாறணும். அந்த கல்வி செல்வமாக மாறணும். எந்த கலையாக இருந்தாலும் சரி, அது பரத கலையாக இருந்தாலும் சரி, பாடல் கலையாக இருந்தாலும் சரி, எத்தனை கலைகள், 64 கலைகள் சொல்ல. அப்போது கல்வி பள்ளிக்கூடத்தில் படிக்கிறது ஒரு முக்கியமான அறிவு கல்வி. அந்த அறிவு கல்வியை, ஞான கல்வியை நாம் என்ன பண்ணுறோம்? அடைச்சி வச்சிடறோம், கட்டு போட்டுறோம்.
சில பேர் கட்டிக்கிட்டு போயிட்டாங்கன்னா பொண்ணை, எங்கள் வீட்டில் நீங்கள் வேலை செய்ய தேவையில்லை, என் குடும்பத்தை பார்த்தா போதும், எங்கள் அப்பா அம்மாவை பார்த்தா போதும், என் குழந்தைங்களை பார்த்தா போதும், வேலைக்கு போக வேண்டாம். அப்போது 20 வருஷம் 25 வருஷம் படித்து அந்த பட்டத்தை வாங்கி என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா அது அடுப்படியில் கிடக்கிறது. தொடப்பத்தை எடுத்து பெருக்கிட்டே போயிடும். தொடப்பத்தை பெருத்து கேவலமானவில்லை. ஆனால் அந்த கல்விக்கு நாம் முதலிடம் கொடுக்கணும். அந்த கல்வியை கற்ற பெண்ணுக்கு முதலிடம் கொடுக்கணும். அந்த பெண் இந்த வீட்டின் கண்ணாக இருக்க வேண்டும். இந்த வீட்டின் கண்ணாக இருந்து பொருளாதாரத்தை உயர்த்தும் போது அந்த பெண் நாட்டுக்கு கண்ணாக மாறிவிடுகிறாள். ஒரு விஷயத்தை கவிதையா சொல்றேன். ஏதோ இது சாதாரண விஷயம், எல்லா வீடியோ மாதிரி அப்படி நினைக்க வேண்டாம். இதை முழுக்க பாருங்க, தயவு செய்து ஒரு 10 நிமிஷம் இதற்காக ஒதுக்குங்க. இது நல்லதுன்னு தெரிஞ்சா மற்றவர்களுக்கு உடனே பகிர்ந்து கொடுங்க. ஏன்னா இது ஒரு விழிப்புணர்வு. கல்வியை நாம் எந்த அளவுக்கு மதிக்கிறோம். கல்வியா செல்வமா வீரமான்னு கேட்கிறோம்ல, கல்விதான் அடிப்படை. கல்வி இல்லாத வீட்டில் செல்வம் இருக்காது. படிக்காதவெல்லாம் சம்பாதிக்கலன்னா அந்த படிப்பு சம்பாதனை கூட ஒரு அவனுக்குள்ள ஒரு கல்வி இருக்கு. இதை செய்யணும், ஒரு டீ கடை வைக்கணும், ஒரு காய் கடை வைக்கணும். அந்த கல்வி ஏற்கனவே அவன் எங்கேயோ போய் அனுபவிச்சு அந்த வியாபாரத்தை கற்றுக்கொண்ட கல்வி இருந்தால்தான் அவனால் முன்னேற முடியும். எந்த கல்வியும் இல்லாத யாரும் முடியாது. பள்ளிக்கூடம் போய் கற்றுக்கிறதா கல்வி கிடையாது. வாழ்க்கையில் அனுபவ கல்விகள் இருக்கு. அப்போ கல்வி நிச்சயம் தேவை. கல்வி இருந்தால்தான் செல்வத்தை தேட முடியும். செல்வம் இருந்தால்தான் நிம்மதியை தேட முடியும். செல்வம் இருந்தால்தான் அடுத்த சில தான தர்மங்களை செய்ய முடியும். அதற்கான ஒரு விஷயத்தை சுருக்கமான கவிதையா சொல்றேன். இதுக்கான விளக்கத்தையும் நான் விளக்கமா சொல்றேன் உங்களுக்கு. கட்டி போடாதீர்கள் சரஸ்வதியை, கட்டி போடாதீர்கள், கட்டுக்குள் வைக்காதீர்கள். சரஸ்வதியை கட்டி போடாதீர்கள், கட்டுக்குள் வைக்காதீர்கள். சுதந்திரமாக நடக்க விடுங்கள். சரஸ்வதியை, கல்வியை சுதந்திரமாக நடக்க விடுங்கள். அவள் மகாலட்சுமியாக மாறுவாள். அவள் சுதந்திரமாக நடந்தாதான் பொருளாதாரம் வீட்டுக்கு வரும். பொருளாதாரம் இருந்தால் தான், பொருளாதாரம் என்றது தான் வாழ்க்கையின் ஆதாரம். இன்னைக்கு இருக்கிற விலைவாசி, வாழ்க்கை கல்வி, வாழ்க்கை தரங்கள் பார்க்கும்போது பொருளாதாரம் ஒருவரால் சம்பாதிச்ச முடியாது. 2 பேரும் சம்பாதிக்கணும். அதுக்கு 2 பேரும் ஒத்துழைக்கணும். கணவன் மனைவிக்கு, மனைவன் கணவிக்குன்னு. இன்னும் அதுக்கும் ஒரு படி மேலே போனால் மாமனார் மாமியார் நம்ம பிள்ளைகள் நல்லா இருக்கணும், நல்லா வசதியாக இருக்கணும்னா அதற்கு அவங்களும் ஒத்துழைக்கணும். அப்போ கல்வி ரொம்ப முக்கியம். அந்த கல்வி செல்வமாக்கப்பட்டு விட்டால் ஒரு பெண் குடும்பத்தை விட்டு சென்று வெளியில் சென்று உழைச்சி சம்பாதிக்க ஆரம்பிச்சால்னா பொருளாதாரம் நம்ம கையில் கொஞ்சம் மிச்சமாக இருக்கும். ஒரு வீடு வாங்கலாம், பசங்களை எல்லாம் உயர்ந்த படித்து வைக்கலாம், கார் வாங்கலாம், நிலம் வாங்கலாம், அல்லது ஏழையாக இருக்கிற அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பிகளுக்கு உதவி பண்ணலாம். ஏன்னா மனசு இருக்கும், ஐயோ நம்ம அக்கா தங்கச்சிலாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்களேன்னு. பணம் வேணுமே, அது புருஷனுடைய பணத்திலிருந்து எடுத்து கொடுக்க முடியும்னா நிச்சயமாக அது ஒத்து வராது. அது தான் சம்பாதிக்கும் போது என்னங்க அப்படின்னும் போது சரி நீ 2 ரூபா கொடு அப்படின்ற அளவுக்கு அந்த கணவனும் ஈடுபடுவார். அப்போ கல்வி செல்வமாக்கப்பட வேண்டும். மகாலட்சுமியாக வந்துட்டா வீட்டுக்கு, இப்போ பணம் வந்துருச்சு, ஆனால் மகாலட்சுமியை கட்டு போடாதீர்கள்.
முக்கியமாக எப்படி சரஸ்வதி நம்ம கட்டு போட்டு தயங்கினமோ அதே போல் மகாலட்சுமியை கட்டு போடாதீர்கள், கட்டுக்குள் வைக்காதீர்கள், சுதந்திரமாக நடக்க விடுங்கள். மகாலட்சுமியை சுதந்திரமாக நடக்க விடுங்கள், வாழ்க்கை சொர்க்கமாக்கிக் கொள்ளுங்கள். சுதந்திரமாக எப்படி நடக்க முடியும்? அது மற்றவங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும், கஷ்டம்னு வரவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும், பசின்னு இருக்கும் பசி ஆற்றணும், நோயின்னு வரவங்களுக்கு நோய் ஆற்றணும். இப்படி தர்மங்கள், தர்ம அது உறவுக்கா, நட்புக்கா, தெருவுக்கா, ஊருக்கா அப்படி இல்லை, நம்மளை நாடி நம்மளை நம்பி வந்தவங்களுக்கு செய்யலாமே. அப்போது சரஸ்வதியை கட்டு போடக்கூடாது, செல்வத்தையும் லக்ஷ்மியும் கட்டு போடக்கூடாது. அப்படி கட்டு போடலைன்னா அந்த வாழ்க்கை சொர்க்கமாக மாறிவிடும். எப்போ நம்மளும் சாப்பிட்டு மற்றவங்களுக்கு கொடுக்கும்போது அந்த வாழ்க்கை ஆனந்த தோட்டம் சொர்க்கமாக மாறிடும். சொர்க்கத்தை தான் மட்டும் நம்ம கட்டு போட்டக்கூடாது, அதை மட்டும் கட்டு போட்டு அதையும் தெரியும் அடக்கி வச்சிடக்கூடாது. அந்த சொர்க்கத்தையும் மற்றவர்களோடு அனுபவிக்க பகிர்ந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள், உறவினர்கள். நல்ல காலம்னா எங்கேயோ கண்ணுக்கு தெரியாத நண்பன், அரசர் கூட வேலை செய்ய பயணிக்கிறத விட நம்முடைய உறவுகள், நம்ம ரத்த சொந்தங்களை வைத்து அந்த விழாக்களை கொண்டாடலாம். என்னுடைய பிறந்த நாள், என் தந்தையுடைய பிறந்த நாள், என் தாயோட பிறந்த நாள், என்னுடைய கல்யாண நாள், என்னுடைய பிள்ளை பிறந்த நாள், எவ்வளவு நாட்கள், ஆண்டுக்கு ஆண்டு, தேதிக்கு தேதி 1000 இருக்குது சுபதினம் சொன்னார. அப்படி நல்லவங்க வாழ்க்கையில சுபதினம் இருந்துகிட்டே இருக்கு. அந்த சுபதினங்களை உறவுகளோடு நண்பர்களோடு கூடி குழாவும் போது அந்த சொர்க்கம் ஆனந்தமாக்கப்படுகிறது. அந்த சொர்க்கத்தை நீங்க பரவலாக அதையும் பகிர்ந்து கொடுத்தீங்கன்னா அங்கே இறைவன் வந்து விடுகிறான். எங்கே உங்களுடைய உழைப்பும், எங்கே உங்களுடைய தான தர்மமும், நல்ல எண்ணமும், அந்த பந்த பாசங்களோடு இணைந்த ஒரு வாழ்க்கையை நீங்கள் வாழறீங்களா, அந்த இடத்துல இறைவன் வந்து விடுவான். அது சொர்க்கம். அந்த சொர்க்கம் வைகுந்தமாக மாற்றப்படுகிறது. எப்பொழுது இறைவன் உன்னை தேடி வருகிறானோ, இறைவன் எப்பொழுது உன்னுடைய நெஞ்சில் இருந்து விடுகிறானோ, அந்த இடம் வைகுந்தமாக மாறுகிறது. அங்கே லக்ஷ்மி நாராயணன் என்னும் திரு உருவத்தை நம்ம பார்க்கலாம். அது மட்டுமல்ல, இன்னொரு பிறப்பில்லாத பிறவாவரம், இந்த வாழ்க்கைக்கு தேவையான செல்வத்தையும் மறு வாழ்க்கையில் பிறவாத ஒரு வரத்தையும் நமக்கு பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ இந்த வாழ்க்கையில் நம்ம செய்ய வேண்டியதுன்னா கல்வியை நம்ம கட்டுப்பாட்டில் வச்சுக்கூடாது. நல்லா படிங்க, எந்த நாட்டுக்குன்னா போய் வேலை செய்யுங்க. ஆனால் குடும்பத்தை அந்த குடும்ப பற்று பாசத்தை நாம தான் ஊட்டி வளர்க்கணும். அல்ல இந்தியாவிலே வேலை செய்யணுமா, அப்போ சந்திக்கலாம் உறவுகள், நல்ல ஒரு நிகழ்ச்சி நடக்கும்போது வரலாம், போகலாம், செய்யலாம். அப்படி கூடிக்கிட்டே இருக்கணும். இன்னைக்கு தொலைபேசி ஒரு முக்கிய பொருளாக வந்துருச்சு. நினைச்சா பேசலாம், நினைச்சா வீடியோ காலில் பேசலாம், உடல்நலத்தை விசாரிக்கலாம். நாம் ஒரு ஃபோன் எடுத்து பேசக்கூட கௌரவ குறைவாக நினைக்கிறோம் உறவுகள்கிட்ட, நண்பர்கள்ட்ட வீதா விவாதம் பண்ணுறோம், வேண்டாத வெட்டி பேசலாம் பேசுகிறோம். ஆனால் உறவுகளிடம் நாம் ஃபோன் எடுத்து பேசுறதில்லை, ஏதாவது ஒரு நல்லது செய்தால் அது பாராட்டுறதில்லை. அது நல்லதை அது பாராட்டினா நமக்கு தாழ்ந்துருவோம் என்ற தாழ்வு மனப்பான்மை.
அந்த கல்விக்கு முதலிடம் கொடுத்து கல்வியாளர்களை போற்றி அவர்களை பூசித்தால் இந்த நாடு உச்சத்தை அடையும். கல்வி, அதனால தான் படிப்பு படிப்பு படிப்புன்னு அலையிறோம். ஆனால் அப்படி அலைந்து பெற்ற கல்வியை முடைக்கிறோம். அதில் முக்கியமாக பெண்கள் விஷயத்தில் வேலைக்கு போகக்கூடாது, நீ சம்பாதிக்க தேவையில்லை, உனக்கு திமிரு, இப்படிலாம் சொல்கிறோம். இந்த நாட்டின் கண்கள், அது மட்டும் இல்லை, இந்த நாட்டுக்கு மகாலட்சுமி தெய்வமே அவங்க தான், பெண்கள் தான். அது நல்லா உணர்ந்துக்கணும். ஒவ்வொரு குடும்பத்திலையும் தன்னுடைய மனைவியாகட்டும், தன் தாயாகட்டும், தன்னுடைய பெற்ற மகளாகட்டும், நம்மை தேடி வந்த மருமகளாகட்டும் மகாலட்சுமி. கிராமத்தில் சொல்லுவாங்க, என் பையனுக்கு பொண்ணு பார்க்குறேன்னு சொல்ல மாட்டாங்க, என் பையனுக்கு ஒரு பொண்டாட்டி வேணும்னு சொல்ல மாட்டாங்க, வீட்டுக்கு விளக்கேற்ற ஒரு மகாலட்சுமி வேணுங்கிறாங்க. வீட்டுக்கு விளக்கேற்ற மகாலட்சுமி வந்தால்தான் அந்த குடும்பம். ஒரு ஒரு பெண்ணு ஏழை பெண்ணா வெளில வந்துட்டா கூட அந்த வீட்டை கோபுரமாக ஆக்கிறாள், மாட மாளிகையாக மாத்திருவா. அந்த அளவுக்கு மகாலட்சுமியை சக்தி பெற்றவள். நல்ல ஒழுக்க சீலான பெண் கிடைச்சா அந்த பெண் மகா தெய்வத்துக்கு சமமானவள். அதனால தான் நாம் தாயை போற்றுவோம். தாய் என்றது என்ன? என் மகளும் ஒரு நாள் தாயாகிறாள், என் மருமகளும் ஒரு நாள் தாயாகிறாள். தாய்மை என்பது இந்த உலகத்தில் பெண்களுக்கானது. பெண்களுக்கான கல்வியை முதலிடம் கொடுக்க வேண்டும். அந்த கல்வியை முறைப்படி அதற்கான ஸ்தானத்தில் வைக்க வேண்டும். இதுதான் என்ற கட்டுரை. இது நல்ல நல்ல உணர்ந்து, இது வந்து முக்கியமான கட்டுரை. இது இந்த பதிவு வந்து ஏதோ பொழுதுபோக்குக்காக அல்ல, ஒவ்வொரு குடும்பத்திலும் உணர வேண்டியது, ஒவ்வொரு பெற்றோர்களும் உணர வேண்டியது, ஒவ்வொரு மாமனார் மாமியாரும் உணர வேண்டியது, ஒரு ஒரு கணவனும் உணர வேண்டியது, ஒரு ஒரு படித்த பெண்ணும் உணர வேண்டிய விஷயங்கள். எத்தனைக்கோ போராடுறோம், ஆனால் நான் சம்பாதிக்கணுன்றதுக்காக போராடலாம், தப்பு கிடையாது. அப்படிப்பட்ட பெருமையான விஷயத்தை இந்த பதிவில் இருக்கு. இந்த பதிவை அனைவருக்கும் நண்பர்கள் உறவினர்களுக்கு பகிருங்கள். முக்கியமாக இது நல்ல கருத்தாக இருந்தால் உங்களுடைய கமெண்ட், உங்களுடைய விமர்சனத்தை இதில் பதிவிடுங்க. கவியின் அசிரி டிவி அந்த கமாண்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அது என்னை இன்னும் வேலை செய்ய ஊக்குவிக்கும், நல்ல கருத்துக்களை பரிமாறத்துக்கு உதவும். ஆகவே இந்த பதிவு ரொம்ப முக்கியமான பதிவு. மிஸ் பண்ணாத முழுமையாக பார்த்தீங்கன்னா மற்றவருக்கு உடனே பகிருங்கள். அது ஞானதானமாகி உங்களுக்கு புண்ணியத்தை பெற்றுத்தரும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். எல்லாம் வல்ல என் தாய் ஸ்ரீ தட்சிணகாளி எல்லாருக்கும் எல்லா வளங்களையும் வழங்க வாழ்த்தி ஆசீர்வதிக்கின்றேன். ஆசீர்வாதம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அது மட்டும் இல்லாமல் எங்களோட செய்திகள் உங்களை வந்து உடனுக்குடன் வந்து அடைய நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான், பெல் பட்டனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க.